ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நீ ஒரு டின்னர் ரெசிபி தான். கருப்பு கவுனி அரிசி வச்சு ஒரு சேவை செய்ய போறோம்.
ஏற்கனவே ஒரு சேவை செஞ்சுருக்கோம்ல?
அது புழுங்கரிசியில செய்திருக்கோம் சேப்பா.
ஆமாம், சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்.
சோர், ஆமா, சோறு பொங்கக்கூடிய அரிசியிலே செய்திருக்கோம். ஆனா அது வந்து ரேஷன் அரிசியிலுமே செய்தா நல்லா இருக்குமா. அதை வந்து நம்ம செய்யணும், ட்ரை பண்ணுவோம்.
ம்.
ரெண்டாவது காரியம் இப்ப என்னன்னா, இந்த இது வந்து நமக்கு வந்து சேவையை வச்சு நம்ம வந்து வெரைட்டிஸும் ரெடி பண்ணலாம்.
ஆமாம். ம்.
ஓகே, இந்த ஆனா இந்த கருப்பு கவுனி அரிசி வச்சு நம்ம ரெடி பண்ணக்கூடிய சேவை வந்து ஸ்வீட் சேவையும் செய்யலாம், கார சேவையும் செய்யலாம்.
ம்.
ஓகே, நம்ம இன்னைக்கு ஸ்வீட் சேவை செய்வோம். அதுக்காக வேண்டி நான் முக்கா உலக்கு அரிசியும் சாரி முக்கா உலக்கு கருப்பு கவுனி அரிசி கூட கா உலக்கு அரிசி சேர்த்திருக்கேன்.
ம். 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 ம்.
சோறு பொங்கக்கூடிய அரிசி.
ம்.
இந்த கருப்பு கவுனி அரிசி மட்டும் அது தன் அது ஒத்தைக்கு போட்டு அரைச்சிட்டு நம்ம ரெடி பண்ணா அது சரியா வராது.
ம். ம்.
அதுக்காக வேண்டி கொஞ்சம் அது வந்து ஒரு கால் கப்பு போல நம்ம சாதா சோறு பொங்கக்கூடிய அரிசி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் சாதாரண தோசை சுடதாக இருந்தாலுமே கருப்பு கவுனி அரிசி ஈக்குவல் நம்ம வந்து சாதா அரிசி சேர்க்கணும்.
ம்.
சேர்த்தா மட்டுமே தோசை இட்லியெல்லாம் அவிக்க முடியும்.
இல்லை, சிலவங்க அவிக்க முடியும்னு சொல்லிடுவாங்க, அதான் கேட்டேன்.
கிடையாது, அது வராது ஸ்ரீப்பா.
அப்படியா?
ஆமா, நம்ம ட்ரை பண்ணி நான் பார்த்து வேஸ்ட் ஆயிருச்சு. அதுதான். அதே மாதிரி கருப்பு கவுனி அரிசியை வந்து அரைச்சிக்கிட்டு உடனே நம்ம தோசை சுடலாம், புளிக்க வைக்க வேண்டாம்.
ம். ம்.
எதுனா இதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்க கூடாதுல. கருப்பு கவுனி அரிசி வந்து அந்த கால அரிசிலாம்,
ம். ஆமாம்.
அதனால கொஞ்சம் சொல்லாம நல்ல நைஸா அரைச்சிட வேண்டியதுதான்.
ம்.
இந்த சொல்ல மறந்துட்டேன், இந்த கருப்பு கவுனி அரிசி அஞ்சாறு மணிக்கூர்ல எல்லாம் கோராது. ஒண்ணு நைட்டு போட்டுட்டு காலையில அரைங்க, இல்லைன்னா காலையில போட்டு நைட்டு அரைக்கணும். ரொம்ப நேரம் ஆகும் கோறதுக்கு. ஏன்னா இது அரையதுக்கு நேரம் ஆகும். மிக்சியா இருந்தாலும் கிரைண்டரா இருந்தாலும் அரையதுக்கு நேரம் ஆகும். அந்த சமயம் ஆட்டோல அரைச்சாங்க, அது அரையலாம்.
ம்.
இது வந்து நம்ம மிக்சி கிரைண்டருக்கு இது வந்து கொஞ்சம் இழுக்கும். அதனால ஒரு குறைஞ்ச ஒரு பத்து பன்னிரெண்டு மணிக்கு இது கோர போடணும். முக்கா பங்கு கவுனி அரிசி எடுத்தா கால் பங்காவது நம்ம வந்து நல்ல அரிசி எடுக்கணும். இல்லைன்னா அரை பங்குனாலும் சேர்த்துக்கிடலாம், ஈக்குவல்னாலும் சேர்க்கலாம். தனி கருப்பு கவுனி அரிசியில ஆஹ் சேம் இடியாப்பம் எதுவுமே அவிக்க முடியாது. முடியாதுன்னா அது வந்து கிளுகிளுன்னு வந்துடும். ஒரு ஈர நைப்பா வெந்த மாதிரியே நமக்கு தெரியாது. பச்சை மாவு தின்னா எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட்ல இருக்கும். ஓகேயா, தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன் நானு. இது வந்து தேவை ஒண்ணு நம்ம அப்பப்ப ஊத்தி அப்பப்ப ரெடி பண்ணதுதான்.
ம்.
இந்த கடவுளே, இது வந்து நீங்க நம்ம கரெக்ட் நிறைய நேரம் கோரை போட்டதுனால கட்டியா இருக்கு பாருங்க.
<laughs> ம். ம். ம்.
தண்ணி ஒண்ணுமே நம்ம ஆட் பண்ணல. நான் இந்த ரேஞ்சிலே வச்சா போதும்.
இந்த ரேஞ்சுக்கு இப்படி வந்துடும்.
நான் பாத்திரத்துல மாத்தல.
ம். அஞ்சு அஞ்சு போதும்.
இது போகாது, எங்க போகுது? இப்படி கொஞ்சம் கட்டியாவே இருக்கட்டுனா
ம்.
பத்து பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா அவியட்டு.
ம். ம். ம்.
மத்த இதெல்லாம் வந்து நம்ம ஒரு சிக்ஸ் டு எயிட் மினிட்ஸ் இந்த மாதிரி பத்து நிமிஷத்துக்குள்ளால போதும். இது அப்படி பத்து நிமிஷத்துக்கு மேல அவியணும். அவிஞ்சு நம்ம அதுக்கப்புறம் தான் என்ன செய்யணும், சேவை புளியணும். அது சூப்பரா வரும். பார்ப்போம் சரியா? இத நம்ம மேல பார்த்தோம்னா வெந்த மாதிரி இருக்கலாம், ஆனா இங்க பாருங்க உள்ள வேகல, வேகணும் சரியா?
ஆமா. ம். இன்னும் கொஞ்சம் வேகணும்.
ஏன்னா இந்த கருப்பு கவுனி அரிசி ஒண்ணு கண்டிப்பா வேகிறதுக்கு டைமும் எடுக்கும், ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அப்போ அது
டேஸ்ட் நல்லா இருக்கும்னா சீனி இனிப்பு சேவைக்கு தான் இந்த இந்த இது நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
மற்றபடி சைடு சட்னி சாம்பாருக்குன்னு அது அவ்வளவு டேஸ்டா இருக்காது. கா இனிப்பு சேவை இல்லைன்னா கார சேவை செய்யணும். கார சேவைனா எரிப்பு, உப்பு புளியெல்லாம் எரிப்பெல்லாம் வச்சு அரைச்சு ஒரு சேவை செய்வோம், அப்படி செய்யணும். இல்லைன்னா இனிப்பு சேவை செய்யணும். நம்ம இன்னும் இனிப்பு சேவை தான் செய்யும். கூட ஒரு அஞ்சு நிமிஷம் அது வேகட்டு, வெந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம். புளியும்போது மாவாவே வந்துடும். முதல் நம்ம பார்க்கும்போது நடுவுல வேகாத்த மாதிரி இருந்து இப்ப வெந்துட்டு.
ம். ம்.
நான் வந்து கேஸை ஒன்றும் ஆஃப் பண்ண எடுக்க ஒண்ணுமே செய்யல, இதுலயே வச்சிருக்கேன்.
ம்.
சிம்ல வச்சுட்டு நம்ம போட்டோம் சரியா?
ம்.
குடிக்கணும் ராஜா.
<laughs> ம்.
நம்ம இது எதுக்குன்னா ரொம்ப ஈஸியா இருக்கு.
ஆ, ஈஸி தான்.
ஏன்னு கேட்டா ஒண்ணு நான் சொல்லியேன், இது கூட கொஞ்ச நேரம் நம்ம வேக வச்சது ஒண்ணு. ரெண்டாவது காரியம் வந்து சுட சுட நம்ம போட்டு எடுக்கோம்ல, அது மாதிரி மாவுமே ரொம்ப தண்ணியான மாவு கிடையாது, கொழுக்கட்டை பதம் தான்.
ஆமா. ஆமா.
அதே மாதிரி இது வந்து இந்த துணி போட்டு அவிக்கணும்னா
ம். இதில் ஒட்டிக்கிடுமா?
இல்ல ஒட்டும். ரெண்டாவது என்னன்னா கொஞ்சம் கூட ஈரம் அப்சர் ஆயிருங்களா?
ஆ. ஆ.
இதா இருக்கா, இப்படி உள்ள போட்டுற வேண்டியதான்.
ம்.
ஒவ்வொன்றா வச்சு நம்ம என்ன செய்திடலாம், லைட்டா பிடிக்க மட்டும் செய்தா போதும். நீங்க கால் பிடிச்சாலே போதும் பிரியப்பா. நான் என்ன பார்த்தாலே தெரியும், ரொம்ப ஃப்ரீயா தான் நான் வந்து இது புளியும்
ம். ஆமா. ஆமா. ஆமா.
சரியா?
ம்.
சூப்பரா இருக்கு.
புழுங்கரிசி கூட நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஆற வச்சு ஆற வச்சு புழுங்கும்.
ஆமா.
இது வந்து இதுக்குதான் இந்த சேவை புழிக்கிறதுக்கு சொல்லுவாங்களாம், அடுப்பும் துடுப்புமா நின்னு வேலை பார்க்கணும் பாங்களாம் அந்த காலத்துல.
அடுப்பு துடுப்பு போடணுமா?
ஏன் அப்படி சொல்லுவாங்களே, அப்படி கிடையாது அப்ப அடுப்புக்கிட்டே நின்னு இதை வேலை பார்க்கணும், அதுக்கு அந்த ஒரு டைலாக் விடுவாங்களாம்.
இடுப்பு தான் துடுப்பு போடணும்னு சொல்லுவாங்க. ஆமா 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 கண்டிப்பா.
எப்படி வருதுன்னு பாத்தீங்களா?
ஆமா, அல்வா துண்டா? அல்வா துண்டு இல்ல.
ஆமா, அரி வரும்.
ஆஃப் பண்ணி அட்ஜஸ்ட் அப்ப.
இல்ல இல்ல ஆஃப் பண்ணல, அடுத்த ஷிஃப்ட் ஊத்த வேணலாம்.
ஆமா ஆமா.
ஏன்னா சுட சுட செய்யணும்ல, அதுக்காக வேண்டி.
ம் ம்.
நீங்க ரொம்ப தம்பெல்லாம் கொடுத்து பிடிக்கண்டா, ஸ்டாண்டை மட்டும் நம்ம வந்து விலகாம பிடிச்சா போதும்.
சரி சரி. ஆமா சரி சரி.
தண்ணியே ஊத்த விடாது. இப்ப ஒண்ணு யோசிச்சு பாருங்க, தண்ணி ஊ என்ன இருக்குங்களா?
அப்ப இதை கொழுக்கட்டையா பிணைஞ்சு வச்சுட்டா போதுமே, இப்படி வச்சுக்கிடலாம்.
இப்படிதான் நம்ம வந்து ஆக்சுவலாவே வரக்கூடிய பேட்டர்ன் இந்த மெத்தட்ல தான் நம்ம என்ன செய்யணும்னா அவிக்கணும்.
ம் ம் ம்
அதனாலதான் நான் இன்னைக்கு வந்து இந்த மெத்தட்ல அவிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணேன். அதுக்குதான் இந்த கருப்பு கவுனி அரிசி ஒண்ணு ரொம்ப நேரம் என்ன செய்யணும், கோரை போட்டு நம்ம அரைச்சிட்டோம்னா ரொம்ப தண்ணியும் தேவைப்படாது.
ம்
ஒரு பொடி அரிசி மாவு கூட நம்ம என்ன செய்யண்டாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
ம். சேவை சேவை உங்கள் சேவை சேவை.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கா?
ம்
இதை என்ன செய்யணும்னா இப்படி போட்டுட்டோம்ல, கொஞ்சம் கூட போடும்.
ம் ம்
இந்த சேவை ஒண்ணு நான் எப்படி சாப்பிடணுங்கிறதையும் சொல்லிடுறேன். ஏன்னா மற்ற எல்லா நம்ம சாதா பொங்கோடி அரிசியில செய்யக்கூடிய சேவைக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு டேஸ்ட் வைஸ்.
ம் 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 ம்.
நம்ம போட்டுட்டு நாட்டு சர்க்கரையும் போடலாம், சீனியும் போடலாம்.
சீனி தான் நமக்கு பெஸ்ட்டு.
நம்ம ஆல் டைம் ஃபேவரட் வந்து சீனி தாங்க. அதனால நம்ம வந்து நான் வந்து நான் தேங்காய் பால் ஊத்தி திங்கிறதோட
ஒரு மணம் இருக்கு.
இதுக்கு தனி அந்த அரிசிக்குன்னே ஒரு மணம் உண்டு ஒவ்வொன்றுக்கும்.
ஆமா.
தேங்காயும் நிறைய போடணும். அது பச்சை தேங்காய், காஞ்ச தேங்காய் போடக்கூடாது, பச்சை தேங்காய் போடணும்.
ம், ம்.
ரெண்டாவது சூடோடய இதை ரெடி பண்ணிடணும்.
ம்.
பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு சாப்பிடும்போது நம்ம எடுத்துட்டோம்னு வைங்களாம், அந்த சீனி எல்லாம் மெல்ட் ஆயிட்டு நம்ம அதை எடுக்கும்போது டேஸ்டே நல்லா இருக்கும்.
டேஸ்ட்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்ப்போம். நான் இது
ஓகே. ம்.
மூடிட்டுருவோமா?
ம்.
ஃபர்ஸ்ட் ட்ரிப் நம்ம பத்து பன்னிரெண்டு நிமிஷத்துல அவிச்சு எடுத்துட்டோம். நான் செகண்ட் ட்ரிப் வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ஆமா. ம்.
பாருங்க, இந்த கலர் எல்லாம் ஒரே கலர்ல இருக்கணும்.
ம். ஆமா.
சரியா? நீ நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம இது வந்து தேங்காய் பால் ஊத்தி சாப்பிட்டா கொஞ்சம் திகட்டும்,
ஆமா.
அதுக்காக வேண்டிதான் நம்ம
உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது.
அதனாலதான் அந்த காலத்தை இதை புறக்கணிச்சா வசதியானவங்க மட்டும்தானே இப்ப இந்த அரிசி சாப்பிட முடியும்.
ம்.
இப்ப அப்படி கிடையாது. ஆனா இதுல என்ன தெரியுமா, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து ரேட்டு குறைவா இருந்து இந்த அரிசி, இப்போ முந்நூறு ரூபா கிட்ட வருது.
ம். இப்போ கூடிட்டா? ம்.
ஓகே, இந்த தேங்காய் சீனி இதெல்லாம் சேர்ந்தாலும் ஒரு மணத்தை பாத்தீங்களா?
ம்.
இவங்க நம்ம என்ன செய்யணும்னா இருக்கலாம் சேப்பா, இது ஏன்னா தனியா பிரிச்சு எடுக்க முடியாது.
ம்.
அதனால என்ன இருக்கா
ம்.
இப்படி இருக்கு.
ம்.
சூப்பரா உண்மையிலே சொல்லி அப்படி ஒரு டேஸ்ட்ல இருக்கும். நம்ம சொன்ன கூத்துக்கெல்லாம் ஆடும். மத்தபடி இந்த கருப்பு கவுனி அரிசி இருக்கலாம், கஞ்சிக்கு மட்டும்தான் சூப்பரா இருக்கும்.
ம். ம். ம்.
கருப்பு கவுனி அரிசி கூட முழு உளுந்து, கருத்த முழு உளுந்து அதுவும் சேர்த்து ஆஹ் நம்ம அந்த அரைக்கப்பு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் பச்சரிசியும் சேர்த்து கஞ்சி ரெடி பண்ணலாம்.
ஆமா.
அதாவது ஸ்வீட்டாவும் ரெடி பண்ணலாம், நம்ம வந்து உப்பு போட்டு குடிக்கிற மாதிரி ரெடி பண்ணலாம். அந்த ரெசிபிஸுமே நம்ம போடலாம். ஏன்னா கருப்பு கவுனி அரிசில நிறைய சத்துக்கள் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதனால நம்ம அந்த ரெசிபிஸ் ரெடி பண்ணலாம். இது வந்து உணரல பாருங்க.
உணராது.
மத்தபடி இட்லி தோசை, அதாவது இதுல ரெடி டிஃபன்ல ரெடி பண்ணவங்களுக்கு இந்த இதை பத்தி தெரியும். ஆனா இது வந்து அவ்வளோ சாஃப்டா பாருங்க.
ம்.
ஓகே, இன்னைக்கு நம்ம செய்தது இனிப்பு சேவை தான். ட்ரை பண்ணுங்க. நான் எல்லாமே என்ன சொல்லேன்னா, நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஒரு விஷயத்த வெளியே கொண்டு வரோம். அதே மாதிரி கருப்பு கவுனி அரிசியில என்ன இட்லிக்கு அரைக்கிறதாக இருந்தாலும் தோசைக்கு அரைக்கிறதாக இருந்தாலுமே கண்டிப்பா நம்ம வந்து பாதிக்கு பாதி நம்ம சோறு பொங்கக்கூடிய அரிசி ஆட் பண்ணணும். பச்சை அரிசி ஆட் பண்ணக்கூடாது, விரப்புத்தன்மை இருக்கும். புழுங்க அரிசி, இந்த ரேஷன் அரிசி இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வேலை செஞ்சுப்போம். பாய்.